பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா.
மோனிஷா எங்க போனா? ம் எப்படியோ அவ வர முன்னாடி சார்ஜர்ல போட்டுட்டோம். ம் இனி நமக்கு எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாவே இருப்போம். ம் ம் எப்பா சோஃபால அப்படி நீண்டு நிமிந்து கிடந்தா நல்லா தான் இருக்கு. எட்டி என்ன யாருக்கிட்ட கேட்டுட்டு என் போனை எடுத்தா? எது நான் போன் எடுத்தனா? நான் எல்லாம் எடுக்கவே இல்லை. நான் இவ்வளோ நேரம் இதில் தானே இருக்கேன். ம் நான் ஒன்றும் எடுக்கல. அப்படியே போய் சொல்லாதட்டி புழுகுனி மூட்டை. நான் படுக்கும் போதே சார்ஜரை பார்த்தேன். சார்ஜர் வந்து முப்பத்தி ரெண்டு தான் இருந்துச்சு. இப்ப பாக்கேன் இருபத்தி நாலு இருக்கு. நல்லா விளையாடிக்கிட்டு போனை கொண்டு அப்படியே சார்ஜர் போட்டுருக்க தானே? என்ன ஒரு மாதிரி அலறிக்கிட்டு வரா? ஏன்? ஆமா நான் போனை எடுத்தேன், விளையாடினேன், இப்பதான் சார்ஜர் போட்டேன். என்ன பண்ணுவா? எவ்வளவு திமிரு இருந்தா என்கிட்டயே நீ சொல்லுவ. யாரை கேட்டுட்டு நீ ஏன் போனை எடுத்தா? இங்க பாரு, அது உன் போனுன்னு எழுதி தரல. அம்மா படிக்கிறதுக்காக தான் வாங்கி தந்தாவ. நீயும் யூஸ் பண்ணலாம், நானும் யூஸ் பண்ணலாம். உன் கையிலே தந்ததால உனக்கு மட்டுமே சொந்தம் கிடையாதுன்னா. இங்க பாரு, அது என் போனு. நீ எல்லாம் தொட வேலை வச்சுக்காதனா பாத்துக்க. பாஸ்வேர்டை மாத்திட்டேன், தெரிஞ்சாதானே நீ என்ன ஓபன் பண்ணுவா. பாஸ்வேர்டை மாத்துவியா? தில்லு இருந்தா பாஸ்வேர்டை மாத்தி பாரா. பாஸ்வேர்டை மட்டும் மாத்து, அப்புறம் போனே இருக்காது, பாத்துக்கலாம். ஒரு தங்கச்சி மாதிரியாட்டி பேசியா? என்ன ஆட்டம் ஆடியாட்டி நீ? முதல்ல நீ ஒரு அக்கா மாதிரி பேச பழவிக்க. வந்துட்டா போன் அவளுக்கு அதையாமே அவளுக. இன்னைக்கு அம்மா விரட்டி இதை கேட்டு தீத்துறியேன். ம் போன் அவளுக்கு மட்டும்தான் சொந்த மாதிரி நடிப்பா. எங்கட்டி பயந்து ஓடியா? ஏண்டி ஒரே சத்தமா இருக்கு? எம்மா போன் வாங்கி கொடுத்தீங்க இல்லையாம்மா? போன் அவளுக்கு மட்டுமா? எப்பா எப்பா, வீட்டை விட்டு வெளியே போனா வீட்டுக்கு வெளியே தான் ஆயிரத்தெட்டு பிரச்சனைன்னு வீட்டுக்குள்ள வந்தா இங்க ரெண்டாயிரத்தி எட்டு பிரச்சனையா இருக்கு. எதையெல்லாம் கேட்கறதுக்கு இப்ப ஏன்? ஏம்மா எனக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் வேலை இருக்குமா, சார்ஜர் போடலான்ட்டு சார்ஜர் போட்டு வச்சுக்கிட்டு துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு வரதுக்குள்ளால இவ இருந்த சார்ஜரை இறக்கி வச்சிருக்கா. நீ எதுக்கிட்ட இவ்வளவு போன் எடுத்தா? எது அவளுக்கு போனா? எம்மா எது அவளுக்கு மட்டும்தான் சொந்தமா? நாங்க எல்லாம் அந்த காலத்துல புக்கை வச்சு தாண்டி படிச்சுக்கிட்டு இருந்தோம், போனை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கல. இந்த காலத்துல எங்க பார்த்தாலும் போனு தான், எல்லாத்துலயும் போனு தான். எப்பா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒன்பது போன் இருக்கு. ஏம்மா அது இதெல்லாம் சொல்லாதீங்க. இங்க பாருங்க, ஏன் போனை இவ தொடக்கூடாது, ஒழுங்கா சொல்லி வைங்க. அது உன் போனு மட்டும் கிடையாது பாத்துக்க, ரெண்டு பேரும் படிச்சதுக்கு யூஸ் பண்ணிடுங்க. இப்படியே சண்டை போட்டுட்டு இருந்தீங்க நினைச்சிடுங்க, போனை தூக்கி நான் உடச்சு போடுவேன். ஏமா அந்த குட்டி என்ன பண்ணாலும் மட்டும் நீங்க அவளுக்கு சப்போர்ட்டாவே எப்ப பார்த்தாலும் இருந்துட்டே இருக்கிறீங்க. சப்போர்ட்டாவும் இருக்கல, சப்போர்ட்டாவும் வெட்டி கொடுக்கல. இங்க பாரு, தேவைக்கு யூஸ் பண்ணிடுங்க. சும்மா போனு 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 பைத்தியமா இருந்தா நினைச்சுக்க, நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. வீட்டுக்குள்ள வரும்போது அப்படி சண்டை போட்டுக்கிட்டு கிடைக்காளுவ. ஒரு அக்கா தங்கச்சிங்கிற பாசம் இருக்காதோ என்னமோமா. பக்கத்து வீட்டோடலயும் பிள்ளைய வளருது, என்ன பாசமா வளருது. வீட்டு சத்தம் வெளியே கேக்குது. இந்த வீட்டுல மட்டும்தான் ஒரு நாளும் ஒரு அமைதியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. என் நேரமும் அக்கா தங்கச்சி சண்டைப்பா. எல்லாம் ஒன்னால தாண்டி. சும்மா அம்மாட்ட திட்டு வாங்கி வைக்கிறதே உனக்கு வேலையை போச்சு இல்லட்டி? ஆமா ஆமா, உடனே என்னால நீ என்னைக்குதான் உன் மேல தப்பா ஒத்துருக்கியா போட்டி. எடி ரெண்டரை இங்க வாங்க. ஏமா ஏமா தோமான்னு இல்ல, இங்க வாங்கட்டி. என்ன மக்களே இவ்வளவு வளர்ந்தாச்சு இல்லையா, எதுக்கிட்டி மாறி மாறி சண்டை போட்டு இருக்கிய? அக்கா தங்கச்சின்னு ஒரு பாசம் வேண்டாமா? பாரு, நானும் செல்வி எவ்வளவு பாசமா இருக்கோனே. நாங்களாம் சண்டை போடலன்னு நான் சொல்லல, ஒரு காலத்துல சண்டை போட்டோம். அக்கா ஒரு வீட்டுக்கு வந்த பிறகு தங்கச்சி ஒரு வீட்டுக்கு போன பிறகுதான் தெரியும் அக்கா தங்கச்சி பாசம்னா என்னன்னு. வீட்டுல இருக்கும்போதே ஒற்றுமையா இருங்க மக்கா. நான் இருக்கேன்னு நினைச்சாலும் அவ எங்கம்மா என்ன இருக்க முடியா? பாருங்கம்மா, அப்படியே பழையதுக்கு ஏன் மேல போடியா. சரி மக்கா, இனி அது சண்டை போடாம இருங்க. நம்ம வீட்டுல தானே எப்பவுமே சத்தம் கேக்குது. பொறுமையா போங்க மக்களே, சரியா? பாவண்டி அம்மா எவ்வளவு ஃபீல் பண்ணி சொல்லியாவ, இனி யாரும் சண்டை போடாம இருப்போண்டி. சரி சரி மக்களே, நைட்டுக்கு தோசை மாவு ஃப்ரிட்ஜில் இருக்கு. ம், காலையில உள்ள சாம்பாரும் இருக்குமா? தோசையும் சாம்பாரும் சுட்டு தரட்டா எப்படி? ஆ போதும்மா. ஏம்மா எங்க கிட்ட கேக்குறிய? இல்ல மக்கா, உங்களுக்கு பிடிச்ச தோசையை செய்து தரலான்னு தான் பாக்கேன். ம் சரி சரி, ஏன்னா பேப்பர் தோசை சுட்டு தாங்கண்ணம்மா. சரி சரி, பிடிச்சது செய்தாரேனம்மா. ரணிகா வா. லட்சுமி ரணிகா, எத்தனை மணி கல்யாணம் வீட்டு கிளம்புறது? ஒரு ஏழு மணி ஆவட்டு. மணி இப்பதானே ஆறரை ஆகுது. ஒரு ஏழு ஏழரை போல போமா லட்சுமி? ஆ சரிக்கா, அப்ப நான் மாடெல்லாம் தொழுவத்துல கட்டிடுறேன். கேட்டுட்டு போறேன் வந்தேன். சரியாக்கா? ஆ சரி லட்சுமி, கிளம்பிட்டு ஒரு சத்தம் கூப்பிடு, நானும் வாரேன்னா. ஆ சரிக்கா. எம்மா கல்யாண வீட்டுக்கு நாங்களும் வரோம்மா, இங்க தோசை சுடண்டாம். கல்யாண வீட்டுக்கெல்லாம் வளர்ந்த பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு போனா பாக்கியோட ஒரு மாதிரி சொல்லுவாளுவ. நீங்க ரெண்டரை வரண்டாம், வீட்லயே இருங்க மக்களே, நான் தோசை சுட்டு தரேன். எம்மா நீங்க சரியான ஆளு தானம்மா, எங்களை கூட்டிட்டு போ நாங்க சொல்லுவோம். நீ தானே எங்கள்கிட்ட முதல்லயே தோசை சுட்டு தரேன்னு சொன்னியே. அப்படி இல்லை மக்களே, வளர்ந்த பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போனா ஒரு மாதிரி சொல்லுவாளுவ, ஒரு வாய் சுவாத்துக்கு இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு. நான் உங்களை வீட்டிலேயே செய்து தரேன். ஏம்மா நீங்க கல்யாண வீட்டு தானே போறிய, அப்பா வரும்போது எங்க ரெண்டு புரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுங்களா. தோசை அப்ப வேண்டாமா? ஆமாம்மா, புரோட்டா சாப்பிட்டு நிறைய நாள் ஆகுது. அப்பாட்ட ஃபோன் பண்ணி புரோட்டா வாங்கிட்டு வர சொல்லுங்களா. சரி பின்ன ஃபோன் பண்ணி சொல்லி. எம்மா கல்யாண வீட்டு போயிட்டு வரும்போது கல்யாண வீட்டில் வந்து ஐஸ்கிரீமோ இல்லைன்னா பாப்கார்னோ ஏதாவது கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு வாங்கண்ணா. ஏன்டி இப்படி இருக்கிறிய? கல்யாண வீட்டுல இருந்து வாரி கட்டிட்டு இருந்தா பாக்கி எவ்வளவு என்ன டீ நினைப்பாளுவ. சரி அம்மா, ஒன்றும் வேண்டாம், நீங்க எல்லாம் வந்து வாங்கிதாங்க. தாரேன் தாரேன். கல்யாண வீட்டுக்கு நூறுரூவா மொய் எழுதினா இவ்வளோ ரெண்டு பேருக்கும் நான் நானூறு ரூபாய்க்கு மொய் எழுதணும்ப்பா. எட்டி அக்கா, இன்னைக்கு நைட்டு பரோட்டா டீ அப்பா வாங்கிட்டு வரட்டு, ஜாலியாக ஒரு சாப்பாடு சாப்பிட வேண்டியதான்.
என்ன டீ, வீட்டுல இருக்கிறதும் இல்லாம புன்னகையோட இருக்கா? ஏன்?
ஆமா ஆமா, சொல்லுவியே சொல்லுவியே. என்ன பொன்னகையோட தான் இருக்க முடியல, புன்னகையோடையாவது இருப்போன்னு இருக்கேன்.
போதும் போதும். ம், புன்னகையே பேங்க்ல அடகு வச்சு காசு வாங்கிடலாம் முறையிலே இருக்கு. அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கா?
வாங்கங்க, சும்மா வீல காமெடி தான். ஏங்க, ஒரு எட்டு மணி வாக்கில் போய் ஷியானாவை டியூஷன்ல இருந்து கூட்டிட்டு வந்துடுறீங்களா?
ஏன் டியூஷன் முடிய ஒன்பது மணி ஆகும் இல்லையா? சீக்கிரம் ஏன் கூட்டுற?
நீ கல்யாண வீட்டுக்கு போனோம் இல்லையா? ஆ, அதனால கொஞ்சம் சீக்கிரமா போய் கூட்டிட்டு வந்துருங்க. மூணு நேரம் பைக்லேயே போயிட்டு வந்துருவோமா எப்படி?
கல்யாண வீடா? நான் வரல. அதான் சர்ச்சு பக்கத்துல ஒரே பாட்டு மேளம் தாளமா இருக்கும். யாரு கல்யாணம்?
ஊருக்குள்ள உள்ள கல்யாணம் தாங்க, காடு ஊருக்கே வச்சிருக்கு, போயிட்டு வந்துருவோங்க.
நான் வரல, சொந்தக்காரைய கூட கிடையாது. ஊர்ல ஒரு கல்யாணம்னா போக முடியுமா? ஆ, நீ என்ன போறியா எப்படி?
ஆமாங்க, எல்லாரும் போறோம்னு சொன்னாவ. சரி நானும் போலான்னு நினைச்சேன். நீங்களும் வாங்குங்க, செல்வாலாம் வருவோம், ஒரு எட்டு போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம்.
ஆ, அப்படியா? சரி, அப்ப ஒரு எட்டு மணி வாக்கில பிள்ளைய போய் கூட்டிட்டு வரேன். ம்.
ஆ சரிங்க. வசந்தி அக்கா வாவுமா, எத்தனை மணி போல போறது? நான் உங்ககிட்ட கேட்டுட்டு போலான்னு வந்தேன். இவியெல்லாம் இப்பதான் வந்தாவ. எப்ப போறதுக்கா? அத்தான் ஒரு எட்டு மணி வாக்கில போய் பிள்ளைகளை கூட்டிட்டு வந்துருவாவ. வந்தோன்னே கிளம்பி போவோமா எப்படி? ஆ சரிக்கா.
செல்வா எங்க உமா?
இந்த பின்னாலே வராவ அத்தான்.
உமா கதவை போட்டுருனியா?
ஆ ஆமாங்க.
வா செல்வா, உட்காரு.
என்ன செல்வா, முன்னாடி எல்லாம் அடிக்கடி இந்த சைடு வருவா, மைனியா ஒரு கப் காப்பி கொடுங்க எடுங்க நீ. இப்ப நாங்க வரதே இல்ல.
ஆ, எப்படி வருவானோ? மைனியே காலையில காப்பி ஒவ்வொரு வீடு வீடா போடுறா. இதுல கொழுந்தனார் எப்படி வர முடியும்?
சும்மா இருங்க வாயை வச்சுக்கிட்டு.
அது இல்லை மைனியோ, காலையில் கிளம்பணுன்னா வேலை வேலை முடிஞ்சா வீடு, அப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஆ சரி மைனியோ, வாரேன்.
என்ன செல்வா, வேலையெல்லாம் எப்படி போகுது?
ஆ பரவாயில்லண்ணா, வேலை நல்லா தான் போகுது. நானே உங்களை பார்க்க வரணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். உமா நீ சொன்னியா?
இல்லைங்க. என்ன செல்வா சொன்னியான்னு கேக்கியா? உன் பொண்டாட்டி என்ன வீட்டுல குழம்பு வச்சாலே சொல்ல மாட்டா, வேற எந்த சொல்ல போறா? என்ன செல்வா, முக்கியமான விஷயமா எப்படி?
ஆமாம் மைனியோ, இந்த சர்ச்சுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்கு இல்லையா மைனியோ, அந்த வீட்டோட விலைக்கு வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க. ம் அதான் வாங்கலாங்கிற ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இங்க அந்த மெயின் சர்ச் பக்கத்துலயா? அது நல்ல இடம் தானே செல்வா? ஆ, வண்டியெல்லாம் வீட்டுக்கு முன்னாடியே வந்துடும் இல்லையா? ம், எவ்வளவோ?
ஒரு கோடி கிட்ட வருது அண்ணே. அதான் என்ன பண்ணலான்னு பாக்கேன், வாங்கி போடவா எப்படி என்ன ஏதுன்னு.
என்ன செல்வா சொல்லியா? ஒரு கோடியா? ஒரு கோடிக்கு உன்கிட்ட அவ்வளவு பைசா இருக்கா எப்படி?
பைசா எல்லாம் வச்சுக்கிட்டு இல்லை மைனியோ, ஏதாவது கடனை கடனை வாங்கி எடுத்து போட்டால் நாளைக்கு நல்லா இருக்கும் இல்லையா? ஆ மெயின் வேற. அதான் எப்படி அண்ணா?
வாய்ப்பா வருதுன்னா வாங்கு செல்வா, நல்ல வாய்ப்பு தானே.
என்ன இழுவ, ஒரு வார்த்தை இதை பத்தி வெளியே சொல்லவே இல்லை நீ. எக்கா ரெண்டு நாளாவே பேசிக்கிட்டு இருந்தோம், ஆனா ஒரு முடிவே எடுக்கல. நான் இப்பதான் இவிய வந்து கேட்காவ. சுப்பா, ஒரு கோடி ரூபாய் கையில வச்சுக்கிட்டா இருக்கான்.
நல்ல இடம்னா பாப்போம் செல்வா. யாரு புரோக்கர் எடுக்கன்னு பாரு. டைரக்டா போய் பேசுவோமா எப்படி?
புரோக்கர் எல்லாம் இல்லைண்ணா, டைரக்டாக தான் அந்த ஓனரே தான் கேட்டார். அதான் நான் உங்ககிட்டயும் கேட்போம் எடுப்போம்னு நினச்சேன். எப்படிண்ணா?
சரி செல்வா, நாளைக்கு போய் பார்ப்போம். ஓகேன்னா முடிச்சிருவோம். ம்.
ஆ சரிண்ணா.
சரி, கல்யாண வீட்டுக்கு ஏதோ போகணுமா இல்லையா? கிளம்புவோமா எப்படி?
ஆ சரிண்ணா, நான் என்ன கிளம்பி வரேன். வாவுமா, போவோம்.
ஆ சரிங்க. எப்பா, ஏ கடவுளே, ஒரு கோடிக்கா சொத்து வாங்க போறோம். எம்மா, இந்த பைசா எல்லாம் எங்க வச்சுக்கிட்டு இருந்தாலும் தெரியலையே. எவ்வளவுதான் வச்சிட்டு இருந்தாலும் இந்த இழுவ இல்ல இல்லன்னு சொல்லியே சாதிச்சிட்டாளே. ம், பாப்போம் எப்படி வாங்கியானே.